Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்குது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலையை செய்து கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனியில் லேபர்ஸ் வீடியோஸ் ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி என்ன மாதிரி வேலை இப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்னாக்கா கம்பெனி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கம்பெனி ஸ்டாஃப் வாண்டட் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ஸ்டாஃப் கேட்டகரி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சீனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ten to fifteen years experience இருக்கணும். இவங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா மேல் கேண்டிடேட் தான் வேலைக்கு வந்து ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி வந்து முப்பத்தி அஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரையிலும் சேலரி தரான்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சேவிங் மிஷின் மெக்கானிக் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. நூற்றி ஐம்பது சீட்டு கெப்பாசிட்டி உள்ள ஒரு கம்பெனிக்கு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து லைன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா காங்கேயம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number six three eight four nine seven zero double seven zero. Next factory admin male candidate ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்க வந்து ஹிந்தி நாலேஜு, சிஸ்டம் நாலேஜு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து மெர்ச்சன்டைசர் மேல் கேண்டிடேட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது ஹாஸ்டல் வார்டன் ஃபீமேல் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஏஜ் வந்து நாற்பது டு ஐம்பதுக்குள்ளே இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கே அப்படின்னா new bus stand, cotton mill road, Tirupur. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்கல, இவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. உங்களோட உங்களோட ரெசியூம் வந்து அவங்களோட மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. மெயில் ஐடி வந்து கீழே வந்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு குவாலிட்டி கண்ட்ரோலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா one or two years experience இருக்கணும். அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஃபீமேலாகவும் இருக்கலாம். மினிமம் வந்து one or two years experience இருக்கணும். E commerce pickers and packer மூணு பேர் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்க வந்து ஃப்ரெஷராகவும் இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கலாம். இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா நியர் ஸ்ரீ சக்தி தேட்டர், திருப்பூர். இவங்களோட contact number nine five double six eight two double five three seven. Next line Q C ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எவ்வளோ பேர் ஆள் கேட்டிருக்காங்கன்னா ஆறு பேர் கேட்டிருக்காங்க லைன் கியூசி. நெக்ஸ்ட்டு வந்து குவாலிட்டி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க, ஆறு பேர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா Mettupalayam road, Coimbatore. இவங்களோட contact number nine eight nine four zero three double two nine four. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, nine eight nine double four three double two nine eight. Next sublimation sublimation machine operator ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து டி டிடிஎஃப் மெஷின் ஆப்ரேட்டர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கிராஃபிக் டிசைனர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து நிட்டோ கார்மெண்ட்ஸு. லொக்கேஷன் வந்து மங்களம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number double nine six five three zero five triple eight. Next வந்து சீனியர் மெர்ச்சன்டைசர் மேல் கேண்டிடேட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு வந்து மினிமம் டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். லொக்கேஷன் வந்து எங்கே இருக்காங்கன்னா சின்னக்கரை, பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number double nine four double two one three one three seven. Next வந்து ஸ்டோர் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்து வந்து கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. லைன் கியூசி, இவங்க வந்து லைன் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்து பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number eight zero one five zero nine one seven two one. Next வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபேக்ட்ரி மேனேஜர் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபேக்ட்ரி மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஃபேக்ட்ரி மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அடுத்தது ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மினிமம் வந்து டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு இன்டர்வியூ டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து அவினாசி ரோடு, நியர் அம்மன் மகால், திருப்பூர், தண்ணீர் பந்தல், திருப்பூர். இவங்களோட contact number nine eight six five four seven nine five zero five. Next power table contractor K கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு மிஷின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது மிஷின் கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்க. அடுத்தது சிங்கர் கான்ட்ராக்டர் சொல்லியிருக்காங்க. சிங்கர் கான்ட்ராக்டுக்கும் ஐம்பது மிஷின் செக்யூரிட்டி இருக்குது. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. அடுத்தது செக்யூரிட்டி செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து மூணு பேர் கேட்டிருக்காங்க. காங்கேயம் ரோடு, நல்லூர். இவங்களோட லொக்கேஷன் வந்து காங்கேயம் ரோடு, நல்லூர். இவங்களோட contact number eight nine two one two four two eight zero four. Next senior merchandiser female ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. One or two years experience இருக்கணும். குவாலிட்டி கண்ட்ரோலர் மூணு பேர் கேட்டிருக்காங்க. Three to four years experience இருக்கணும். மெக்கானிக் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Three to four years experience இருக்கணும். ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கும் three to four years experience இருக்கணும். டிரைவர் பேட்ச் லைசன்ஸ் மஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கம்பெனி நேம் வந்து எம்சி வின் இன்டர்நேஷ்னல். லொக்கேஷன் வந்து பல்லடம் ரோடு, வித்யாலயம், திருப்பூர். இவங்களோட contact number nine three eight four eight zero one six eight three. Next junior merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து two or three years experience இருக்கணும். ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Two or three years experience இருக்கணும். டிரைவர், டாடா ஏசி ஓட்டுறதுக்கு டிரைவர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து தாராபுரம் ரோடு, பலவஞ்சிப்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number seven five three double nine eight zero seven zero seven. Next H R executive ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து two or three years experience இருக்கணும். கட்டிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபதாயிரம் வரையும் தரலான்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பேக்கிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து திருமுருகன் பூண்டி, ஆத்துப்பாளையம், திருப்பூர். இவங்களோட contact number seven zero nine two six nine zero triple nine. Next cutting incharge ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. Seven to eight years experience இருக்கணும். ஃபினிஷிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃப்ரெஷர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஃபேப்ரிக் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இவங்களுக்கு லொக்கேஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்னம்பாளையம், பல்லடம் ரோடு, திருப்பூர். இவங்களோட contact number six three eight five eight two three eight zero three. இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, eight double one zero nine nine one seven one three. Next assistant merchandiser ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. லைன் கியூசி ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. சாம்பிள் டைலர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா காந்தி நகர், திருப்பூர். இவங்களோட contact number nine three four double eight double four nine one five. Next quality controller ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. கட்டிங் இன்சார்ஜ் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. மெர்ச்சன்டைசர் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கே அப்படின்னா அபிராமி theatre, Koyampalayam, near J V Tops head office, Tirupur. இவங்களோட contact number nine six double five six double five two six one.
நெக்ஸ்ட்டு டிஸ்பேச் கோஆர்டினேட்டர் இருபது பேர் கேட்டிருக்காங்க. மேல் கேண்டிடேட், ஃபீமேல் கேண்டிடேட் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் இருபது பேர் கேட்டிருக்காங்க. அவங்களும் மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். பேக்கிங் அண்டு பிக்கிங் எக்ஸிக்யூட்டிவ் இருபது பேர் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். அக்கௌண்டன்ட் அசிஸ்டன்ட் இருபது பேர் கேட்டிருக்காங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேரில் யார் வேணாலும் இருக்கலாம். இவங்களுக்கு சேலரி வந்து பேசிக் சேலரி இண்டஸ்ட்ரியில் என்ன கிடைக்குதோ அதை அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இஎஸ்ஐ பிஎஃப் வசதி எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட சிவியை வந்து அவங்க வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே டிஸ்பிளேல கொடுக்குறேன். உங்கள் சிவியை அவங்க நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களோட contact number eight three double zero two nine zero four seven zero. இவங்களுக்கு லொக்கேஷன் எங்கன்னா அம்மாபாளையம் நியர் டிமார்ட், திருப்பூர். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கும் இதே மாதிரி உங்கள் கம்பெனி சைட்லேருந்தும் ஏதாவது விளம்பரம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்னாலும் நம்ம வீடியோவை நம்ம வீடியோவில் உங்களுக்கு நம்ம சாரி நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம என்னோடய கான்டாக்ட் நம்பர் மேலே டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா விதமான வேலை வாய்ப்புகளுக்கும் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.